முத்தலாக் வேண்டான்னு சொல்றாங்களே, இதை நீங்க ஆதரிக்கிறீங்களா இல்ல மாற்று ஏத்துக்கிறீங்களா?
சரி, ரைட், ஓகே. சகோதரர் வந்து என்ன சொல்றாங்க, இன்னைக்கு சிறுபான்மை சமூகத்திற்காக பல்வேறு சட்டத்திட்டங்கள் அரசாங்க ரீதியில கொண்டு வரப்படுது. அப்படி கொண்டு வரப்படக்கூடிய சட்டத்திட்டங்களை ஏற்றுக்கொள்கிறீர்களா? அதுல நிறைய உள்ள இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி கேட்டிருக்கிறாங்க. இப்ப கடந்த பாஜக ஆட்சியின் பொழுது சிறுபான்மை சமூக மக்களை காக்கிறோம், குறிப்பா முஸ்லிம் பெண்களுக்கு நாங்க வந்து பாதுகாப்பு அரணா இருக்கிறோம் என்று சொல்லி முத்தலாக் தடை சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. அப்ப இது போன்ற அந்த சிறுபான்மை சமூகத்திற்கு எதிராக கொண்டு வரக்கூடிய சட்டத்திட்டங்களை நீங்க ஏத்துக்கிட்டுறீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. பொதுவாக அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறது என்று சொன்னால் அப்படி கொண்டு வரக்கூடிய சட்டத்தில் என்ன தகவல்கள் சொல்லப்படுகிறது, அதுல உள்ள என்ன தரவுகள் இருக்கிறது, அந்த தரவுகளின் படிதான் அதை ஏற்றுக்கொள்வதா அதை மறுப்பதா இது நாம செய்ய முடியும். முஸ்லிம்களுக்காக மட்டும் சொல்லலை, வேளாண்மை திருத்த சட்டம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை வேளாண்மையில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் விவசாயிகள் போராடினாங்க டெல்லியில போய். கடைசியில் அந்த வேளாண்மை திருத்த சட்டத்தை ரத்து பண்ணி அரசாங்கம் என்ன செய்யறான், அந்த சட்டத்திலிருந்து பின் வாங்குகிறாங்க. அப்ப இதுல என்ன பார்க்க முடியுதுன்னா, அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து விட்டால் அதை அனைவருமே உடனே அக்செப்ட் பண்ணணும்னு இல்லை, அதுல சொல்லப்பட்டிருக்கிற சார அம்சம் என்ன இருக்குது. இன்னைக்கு விவசாயிகளை பத்தி சொல்றீங்கன்னா உண்மையிலேயே அதுல விவசாயிகளுக்கு நன்மை இருக்குதா அல்லது விவசாயிகளை கொடுமைப்படுத்துற மாதிரி இருக்குதா, அதை வச்சுதான் அதை அக்செப்ட் பண்றது அல்லது அதை ரிஜெக்ட் பண்றது, இதை ஏற்றுக்கொள்வது மறுப்பதுங்கிறது இருக்குதுங்க. இப்ப அந்த முத்தலாக் தடை சட்டத்தை பொறுத்தவரையில அதுல என்ன சொன்னாங்க, இன்னைக்கு வந்து முஸ்லிம் ஆண்கள் எல்லாம் தங்களுடைய மனைவிமார்களை தலாக் தலாக் தலாக்னு ட்ரிபிள் தலாக் சொல்லிடுறாங்க, போன்ல மெசேஜ்ல இந்த மாதிரி தலாக் அனுப்பி வைக்கிறாங்க. இதனால நிறைய முஸ்லிம் பெண்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையே கேள்விக்குறியாகுது. இதனால் நிறைய பேர் வாழ்க்கை இழந்து போய் நிற்கிறாங்க. அதனால தான் நாங்க என்ன பண்ணிருக்கிறோம், ட்ரிபிள் தலாக்குக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இனிமே யாராவது தலாக் தலாக் தலாக்ன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினா அவங்கள 3 வருஷம் உள்ள தூக்கி வச்சிருவோம், நீ 3 தடவை தலாக் சொன்னல உன்னை 3 வருஷம் உள்ள தூக்கி வச்சிருவோம் என்று சொல்லி இப்படி ஒரு சட்டத்தை என்ன செஞ்சாங்க, ஒரு திருத்த சட்டத்தை கொண்டு வர்றாங்க. இதுல முதல்ல நீங்க கவனிக்க வேண்டியது, முத்தலாக்குங்கிறது இஸ்லாத்துல இருக்குதா? ஒரே நேரத்துல ஒரு ஆள் போன்ல தலாக் தலாக் தலாக்னு மெசேஜ் அனுப்புறாருன்னு வைங்க, அந்த தலாக்குன்னு சொன்னா விவாகரத்துன்னு அர்த்தம். அந்த கணவன் மனைவியாக வாழக்கூடிய டைவர்ஸ் இருக்குதா இல்லையா, அந்த டைவர்ஸுக்காக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தலாக்கு. ஒரு ஆண் வந்து தன்னுடைய மனைவியை விரும்பல, தன்னுடைய மனைவி மேல எனக்கு விருப்பம் இல்லை, வாழ்க்கையை தொடர விருப்பம் இல்லைன்னா அதுக்கு தலாக்குன்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதுவே பெண்களுக்கு இஸ்லாம் சொல்லுது, ஒரு பெண்ணுக்கு இந்த ஆணோடு வாழ விருப்பம் இல்லைன்னா அந்த விவாகரத்துக்கு ஹுலான அரபியில சொல்லுவாங்க. இதுல இவங்க வந்து அந்த தலாக் விஷயத்தை மாத்திரம் எடுத்து சொல்றாங்க. ஒரு ஆண் வந்து தன்னுடைய மனைவியை பார்த்து தலாக் தலாக் தலாக், நான் விவாகரத்து செஞ்சுட்டேன் விவாகரத்து செஞ்சுட்டேன் விவாகரத்து செஞ்சுட்டேன் இப்படின்னு சொல்லிட்டா இவங்களுக்கு இந்த தண்டனை கிடைக்கும்னு சொல்றாங்கல்ல. இஸ்லாம் ஃபர்ஸ்ட் அப்படி சொல்லுதா?
ஒரே சபையில தலாக் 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 சொல்ல சொல்லி இஸ்லாம் அனுமதிக்குதானா? இஸ்லாம் அப்படி அனுமதிக்கல. இஸ்லாம் வந்து விவாகரத்து என்பதற்கு ஒரு சட்டம் சொல்லுது. அந்த விவாகரத்துனா என்ன? அதை எடுத்தேன் கவிழ்த்தேன் என்பதற்காக செய்யக்கூடிய ஒண்ணு இல்லை. இப்ப எனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, எனக்கும் என் மனைவிக்கு ஏதோ வாழ்க்கையில ஒரு நாள் ஏதோ சின்ன ஒரு மனக்கசப்பு, அந்த மனக்கசப்பு வந்துட்டா பயன்படுத்துற வார்த்தை தலாக் அல்ல. ஒருவன் தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்வதாக இருந்தால் அதுக்குன்னு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இஸ்லாம் சொல்லுது. நேரம் இல்லாததுனால கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லிடுறேன். என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்? இப்ப எனக்கு என் மனைவியை பிடிக்காட்ட ஏதாவது சில விஷயம் பிடிக்காம இருக்கும்ல, முதல்ல நீ உன்னுடைய மனைவிக்கு அறிவுரை சொல்லு. இல்ல இந்த மாதிரிலாம் நடக்காதம்மா, இப்படி முதல்ல அறிவுரை செய்ய சொல்லி இஸ்லாம் சொல்லுது. அப்படி அறிவுரை சொல்லி அந்த மனைவி கேட்கலையா, அடுத்து நீங்க என்ன பண்ணலாம்? அந்த தூங்கும் பொழுது நீங்க தனியாகவும் அந்த பெண்கள் தனியாக இப்படி நீங்க தூங்குங்க. இது அந்த பெண்ணுக்கு உள்ளத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நான் இவ்வளவோ தனிப்பட்ட முறையில் சொல்லிட்டேன், என் பேச்சை கேட்கலையா, இனிமே நமக்கு மத்தியில ஒரு சின்ன ஒரு பிரிவை காட்டுவோம். வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க, கணவன் மனைவியை தான் இருப்பாங்க. அப்படி ரெண்டு பேரும் தனித்தனியாக தூங்குகிற பொழுது நம்ம மேல நிறைய பாசம் வச்சிருந்த கணவர் இப்ப நம்மளோட அந்த இரவு நேரத்தை கூட கழிக்க மாட்டேங்கிறாரே, நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர் இந்த அளவுக்கு நம்மளை வெறுக்கிறாரேன்னு நினைச்சு அந்த பெண் தன்னுடைய அந்த மிஸ்டேக்கை திருத்துறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும். இஸ்லாம் அப்படி பார்க்க சொல்லுது. அதுல ஏதாவது சில பிளஸ் வருதான்னு பாருங்க. பிளஸ் வந்துச்சுன்னா அது உங்க வாழ்க்கைக்கு நல்லது. அப்படியும் அந்த பெண் தன்னுடைய தவறை திருத்த மாட்டேங்கிறாங்களா, உங்க குடும்பத்துல ஒரு ஆளு, அந்த பெண்ணினுடைய குடும்பத்துல ஒரு ஆளு, ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க. இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையை குறித்து அந்த ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு எடுக்கட்டும். அதுலயும் ஒரு முடிவு வரலையா, அப்போது நீங்க இந்த ஜமாத்தை நாடி வாங்க, ஒரு ஜமாத்துல போய் முறையிடுங்க. அப்போ ஒரு ஆண் வந்து என்ன செய்வாரு, ஜமாத்துல போய் முறையிடுவாரு. இப்படி என்னுடைய மனைவி வந்து எனக்கு பிடிக்கல, இன்னென்ன காரணத்தினால பிடிக்கலன்னு. இப்படி ஜமாத்துல முறையிட்ட உடனே ஜமாத்தார்கள் என்ன பண்ணிட மாட்டாங்க, நான் உங்களுக்கு விவாகரத்து கொடுக்குறேன் அந்த டயத்துல கூட விவாகரத்துன்னு அறிவிக்க மாட்டாங்க. முதல்ல என்ன செய்வாங்கன்னா ரெண்டு தரப்புலையும் கேட்டுட்டு அந்த பெண்ணுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரையை சொல்லுவாங்க. இல்லை இப்படிலாம் இருக்காதம்மா. ஆண்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரை இருந்தாலும் அந்த ஆண்களுக்கு சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் சொல்லிட்டு நீங்க இன்னும் ஒரு 2 மாசம் கழிச்சு வாங்க, 3 இப்ப நாங்க சொன்னதை நீங்க மனசுல வச்சுட்டு ஒரு 2-3 மாசம் கழிச்சு மீண்டும் சிட்டிங்க்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. திரும்ப 2-3 மாசம் சிட்டிங்க்கு பிறகு நீங்க சொன்னது எங்களுக்கு சரியா தான் வருது, நாங்க ரெண்டு பேரும் இப்படி நாங்க எடுத்த முடிவு தவறான முடிவா தான் இருக்குது என்று அவங்க அந்த முடிவை மாத்திக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டாங்கன்னு வைங்க, பிரச்சனையே இல்லை. அந்த 2-3 மாசம் ஒரு சிட்டிங்க்கு பிறகு மீண்டும் வருவாங்க, மீண்டும் அதே நிலையில இருக்கிறாங்க. இல்லை எனக்கு இந்த பெண்ணோட வாழ விருப்பம் இல்லைன்னு இருந்தா அந்த உடனே கூட தலாக்குன்னு கொடுத்துட மாட்டாங்க. 1க்கு 3-4 சிட்டிங் வரை கொஞ்சம் தள்ளி அனுப்பி அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரைகள், பிள்ளை விஷயத்துல என்னென்ன பிரச்சனை வரும், இப்படி ஒன்று ஒன்னா அறிவுரையை சொல்லி ஒரு கட்டத்துல இல்லை இந்த ரெண்டு பேரை நம்மளால சேர்த்து வைக்கவே முடியாது. அதாவது கோர்ட்ல, ஃபேமிலி கோர்ட்ல என்ன செய்வாங்க, ஒருவர் டைவர்ஸுக்காக போய் நிக்கிறாருன்னு வைங்க, ஃபேமிலி கோர்ட்ல தனியா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்களுக்கு தனியா கவுன்சிலிங் பண்ற மாதிரியே ஜமாத்தார்கள் பல நாட்கள் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து ஒரு கட்டத்துல இதுக்கு மேல அவங்க வந்து எதுவுமே சேர வாய்ப்பே இல்லை, ரெண்டு பேருக்கு மன ஒற்றுமை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை என்கிற ஒரு நிலை வந்தால்தான் கடைசியாக இவங்களுக்கு சரி நாங்க விவாகரத்து கொடுக்கிறோம் என்று ஒரு விவாகரத்து ஜமாத்தார்கள் கொடுப்பாங்க.
இது ஒரு விவாகரத்து தான். அப்ப ஒரு விவாகரத்துல இப்ப எவ்வளவு கண்டிஷன் இஸ்லாம் சொல்லுதுன்னு பாருங்க. அப்ப ஆனா இன்னைக்கு அரசாங்கம் கொண்டு வந்ததுன்னு அப்படியா? கோவத்துல தலாக் தலாக் தலாக்னு அனுப்பிவிட்டால் இது அவங்க கணவன் மனைவியினுடைய அந்த திருமண பந்தமே ரத்தாகி விடுகிறது என்று சொல்வது இஸ்லாத்துல இல்லாத ஒண்ணு. இஸ்லாத்துல இல்லாத ஒண்ணை இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இப்படி இருக்கிறதுனால நான் ஆளை தண்டிப்பேன்னு சொல்லி இப்படி ஒரு சட்டம் போட்டா இந்த சட்டத்தை நாங்க எதுக்கு ஏத்துக்கணும்? இதை எப்படி நாங்க ஏற்றுக்கொள்வதற்கு எப்படி மனம் வரும்? எங்கள்கிட்ட உள்ள ஒரு விஷயத்தை சொல்லுங்க, இஸ்லாத்துல உள்ள விஷயத்தை சொல்லுங்க. இஸ்லாத்துல இல்லாத ஒண்ணு இஸ்லாத்துல இருக்கிற மாதிரி காட்டி அதை இன்றைக்கு அரசாங்கம் அறிவிக்கும் என்று சொன்னால் அது எப்படி அப்ப இது போன்ற சட்டங்கள் எல்லாம் எங்களால ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது. அப்ப இப்படி எல்லாம் அவங்க ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்கன்னு வைங்க, அந்த சட்டம் என்பது அது வெறுமன சட்ட வடிவில் தான் இருக்குமே ஒழிய இந்த சமுதாயத்தினுடைய அங்கீகாரம் பெறாத ஒன்றாகத்தான் அது இருக்குது. அப்ப இது தலாக் விஷயமாக அது சொல்லக்கூடிய ஒண்ணு.
الله أكبر، الله أكبر.